படிக்கவிருக்கும் பாடம் தரம் 7 புவியியல் புத்தகத்தில் மூன்றாவது பாடமாக விளங்கும் இலங்கையின் நிலத்தோற்றம். என்ன? இலங்கையின் நிலத்தோற்றத்தை பற்றிய படிக்கப் போகிறோம். தற்போது இலங்கை அமைந்துள்ள சமுத்திரத்தை பார்த்தால் இலங்கை இந்து சமுத்திரத்தில் அடங்கியுள்ளது. அதாவது 5 சமுத்திரங்களில் ஒரு சமுத்திரமாக விளங்கும் இந்து சமுத்திரத்தில் அடங்கியுள்ளது. இலங்கையின் மேற்பரப்பு 65,610 சதுர கிலோமீட்டர். எவ்வளவு? 65,610 சதுர கிலோமீட்டர். நாம் அடுத்ததாக பார்க்கவிருப்பது நிலத்தோற்றத்தை பற்றிய பார்க்கவிருக்கிறோம். இன்று நான் நிலத்தோற்றத்தில் ஒரு நிலத்தோற்றத்தை பற்றிய படித்துக் கொடுக்க போகிறேன். மலைநாட்டு நிலத்தோற்றம். மலைநாட்டு நிலத்தோற்றம். இந்த மலைநாட்டு நிலத்தோற்றத்தை பற்றி பார்த்தீர்கள் என்றால் இந்த மலைநாட்டு நிலத்தோற்றம் கடல் மட்டத்திலிருந்து 300 மீட்டர் உயரமாக காணப்படும் நிலங்களையே மலைநாட்டு நிலத்தோற்றம் என கூறுவர். இந்த மலைநாட்டை மத்திய மலைநாடு, சப்ரகமுவ மலைகளில் காணலாம். மலைநாடு நிலத்தோற்றத்தில் மேட்டு நிலம், மலைத்தொடர், கணவாய், நீர்வீழ்ச்சி போன்றவை காணப்படுகின்றன. இந்த 4 விடயங்களுக்கும் நான் இரண்டு இரண்டு உதாரணங்கள் கூறுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். மேட்டு நிலத்தில் கண்டி மேட்டு நிலம், ஹட்டன் மேட்டு நிலம். மலைத்தொடர்களுக்கு பீதுர்தாளகால மலை, கிரிகல் பொத்த மலை. கணவாய் கண்டி கணவாய், பதுளை கணவாய். நீர்வீழ்ச்சி துன்கிந்த நீர்வீழ்ச்சி, லக்சபான நீர்வீழ்ச்சி. இந்த மலைநாட்டு நிலத்தோற்றம் உள்ளத்திற்கும் உடலுக்கும் அமைதி தரும் இதமான நிலை தோற்றமாகும் என்று கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். எஸ் சுஜன்.